ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P Moto channel. இந்த வீடியோவில் நம்ம உணவு பழக்க வழக்கத்திற்கும் நம்மளுடைய பழக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு தெரியுங்களா? ஆமாங்க, நாம் எந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றோமோ அந்த மாதிரி குணாதிசயங்களை பெற்று கொண்டிருக்கிறோம், பெற்றிருக்கிறோம்னு அர்த்தம். ஏன் தெரியுங்களா? நிறைய பேர் பாருங்கள், தன்னுடைய காலையில் என்ன சாப்பிட்டாங்களோ அதற்கு தகுந்தாற் போல் நடந்து கொள்வார்கள். அதனால தான் இந்த சாந்த குணம் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஆமாங்க, இலை தழை கொடி சாப்பிட்றவங்களுக்கு குணாதிசயங்கள் எப்படி இருக்குது, இல்லை மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு குணாதிசயங்கள் எப்படி இருக்குதுன்றத நிறைய வேறுபாட்டுகளை உங்களுக்கு நல்லா தெரியும். ஆமாங்க, நாம் நான்வெஜ்ஜு சாப்பிட்றது சாப்பிட்டா நிறைய பேருக்கு ஜீரணம் ஆகாது. அது ஏழு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் எடுத்துக்கும். எதுங்க? நான்வெஜ்ஜு சாப்பிட்டா. புலால் உணவை சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த டைஜஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஜீரணமாகக்கூடிய உணவு செரித்தலானது டைம் வந்து எவ்வளோ எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் எட்டு மணி நேரம் எடுத்துக்கும். அந்த எட்டு மணி நேரமும் அந்த மூளை என்ன தெரியுமா பண்ணும், உடம்புக்கு இருபது சதவீதம் ஆக்சிஜனும் ரத்தம் வந்து மூளைக்கு தேவை. ஆனால் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு, நிறைய நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு, வயிறு முட்டை சாப்பிட்றவங்களுக்கு ஏன் வந்து மூளை வந்து மந்தமாகவே இருக்குது, ஏன் ப்ரில்லியண்ட்டாக இல்லைன்னு ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்க. அந்த ரிசர்ச்சில் முடிவில் என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நிறைய சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு மூளை ஏன் கம்மியாக ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடினமான உணவுப் பொருளை இவன் ரொம்ப ஓவர்லோட் பண்ணிட்டான். அதை செரிப்பதற்காக வேண்டி எங்கெங்கெல்லாம் எனர்ஜி கொடுக்கணுமோ அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுதுன்னா பிரெயினு, சரி அந்த உணவை வந்து ரொம்ப ஹார்டாக போட்டுக்கிறான், கடினமாக போட்டுக்கிறான், அந்த உணவை செரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு ஒவ்வொரு உறுப்புக்கும் தேவையான அனைத்து சக்திகளையும் ஒருங்கிணைச்சு அந்த வயிற்றுக்கே கொடுக்கும். அதன் மூலமாக அந்த கடினமான நான்வெஜ்ஜையோ இல்லை வேறு பீஸாவோ பர்கரோ மைதாவோ எது வேண்டுமானாலும், நான்வெஜ்ஜின்னு மட்டும் நான் சொல்லலை, அப்போ அந்த கடினமான செரிக்கப்படாத அந்த கடினமான பொருளை செரிப்பதற்காக உடலில் பல்வேறு இடத்துல இருக்கக்கூடிய எனர்ஜி கான்சன்ட்ரேஷன் எல்லாம் வயிற்றுக்கு வந்து சேரும். சேரும் போது தான் அந்த பொருளானது என்ன பண்ணும் அப்படின்னா ஜீரணிக்கும்.
அப்போது உங்களுடைய மனநிலைகளும் உங்களுடைய உடல்நிலையும் உஷ்ணத்துலேயும் உணர்ச்சியிலையும் உங்களுடைய செயல்பாடுகள்லையும் பழக்க வழக்கத்துலேயும் மாற்றும். இது அறிவியல் பூர்வமான உண்மை. நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கும் உங்கள் குணாதிசயங்களுக்கும் கண்டிப்பாக என்ன உண்டு? வித்தியாசம் உண்டு, ஒரு இணக்கம் உண்டு, ஒரு இணைப்பு உண்டுன்றாங்க. அப்போது நீங்கள் ஏதாவது ஒரு தேர்வு எழுதக்கூடிய சமயத்தில் நல்லா பிரியாணி சாப்பிட்டோ, இல்லை நல்லா பீஸா பர்கர் கடினமான ம மைதா பொருளானதோ, இல்லை வயிறு முட்டை சாப்பிட்டு போய் எழுதுறதோ இருந்தால் என்ன ஆகும் அங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே செரிப்பதற்கு தான் கான்சன்ட்ரேஷன் போகுமே தவிர மூளைக்கு செல்லாது. மூளை வேலை செய்யணுன்னா அதுக்கு ஆக்சிஜனும் பிளட் சர்க்குலேஷனும் எனர்ஜியும் நிறைய வேணும். ஆனால் நீங்கள் நிறைய வயிற்றுக்கு போட்டிங்கன்னா பிரெயின் என்ன பண்ணுன்னா அதை போய் சரிங்கன்னு சொல்லிட்டு எல்லா உறுப்புலையும் இருக்கக்கூடிய எல்லா ஆக்சிஜனு, ரத்தம், இது உணவுப் பொருளை அங்கே அந்த இது என்ன பண்ணும், எனர்ஜி அங்கே கொடுக்கும். அப்போ உங்களுடைய குணாதிசயங்கள் மாறும், எனது உடல்நிலையினுடைய இது மாற்றங்கள் ஏற்படும், உங்களுடைய எண்ண எழுச்சியானது வேறு மாதிரி இருக்கும். அதை தாங்க சொல்ல வராங்க. அப்போ நீங்கள் நல்ல செயல்களை செய்யக்கூடிய சமயத்தில் ஒரு தொடர்ச்சியாக வேகமாக செய்யக்கூடிய செயலில், இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு பேச்சுக்கு போகும்போதோ, இல்லை ஒரு தேர்வுக்கு போகும்போதோ, அப்போ என்ன பண்ணணும்னா உங்களுக்கு அளவான அளவில் எளிதில் ஜீரணம் செய்யக்கூடிய உங்களுக்கு அந்த உணவுப் பொருள்களை நீங்கள் சாப்பிடக்கூடிய சமயத்தில் அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா எளிமையான ஒரு மனசு இருக்கும். அதை சீரண சீக்கிரமாக ஜீரணம் ஆகிறதுனால உங்களுக்கு பிரெயின் நல்ல ஆக்டிவில் இருக்கும். அதனால் உங்களுடைய எண்ணம் வேறுபாடுகளெல்லாம் வந்து நிலை குலியாமல் அப்படியே ஒரு சாந்தமான இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் நினச்சதை அடையலாம். இது எல்லாமே உங்களுடைய உணவு பழக்கத்திற்கும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் இருக்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு வித்தியாசம், ஒற்றுமை. நீங்கள் லைட்டான சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய குணாதிசயங்கள் வேறு, நீங்கள் ஹார்டாக சாப்பிட்டீங்கன்னா குணாதிசயங்கள் வேறு. உங்களுடைய பழக்க வழக்கம், செயல்பாடுகள், உங்களுடைய டெய்லி ரொட்டைன் ஆக்டிவிட்டீஸில் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். அதனால் உங்களுடைய உணவு முறைகளை தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்ளுங்க. ஓகேங்களா?